டேய் என்னடா பண்ணிகிட்ருக்குற? கல் உங்கள் நிழலால் நகுத்த முடியாதுடா, நான் நகுத்துறேன்டா. நீங்களாம் என்னடா நகுத்துறீங்க? நான் நகுத்துறேன் பாருடா கல்லை என்னாலயா. ஏய் எங்கடா எல்லாரும் கூட்டம் கூட்டமாக போயிட்டுருக்கிறீங்க? இத்தனை பேர் ஊரே போயிட்டுருக்கீங்க, எதுக்குடா போகிறீங்க? ஏய் இருங்கடா, என்னன்னு சொல்லிட்டு போங்கடா. எவனாவது பதில் சொல்கிறானா பாரு, எவனுமே சொல்ல மாட்டேன்றானுங்க எங்கே போகிறேன்னு சொல்லி. சரி நம்மளும் போவோம், எல்லாரும் ஊரே போகிறாங்க, நம்ம மட்டும் ஏன் தனியாக இருந்துட்டு நம்மளும் இவங்க கூடயே சேர்ந்து இவங்க எங்கே தான் போகிறாங்க நம்மளும் போய் தான் பார்ப்போமே. நம்ம தான் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றாங்களே இவங்க, என்ன பண்ணுறது? அதனால் போவோம். ஓ எவன்டா அவன் செவுரு கட்டி வச்சிருக்கிறா? ஓ நான் செவுத்து மேலே. என்னடா இது, ஒரு ஓட்டையை போட்டு ஒரு வீட்டை கட்டலான்னு பார்த்தா என் வாய் மாட்டிக்கிச்சே. யாராவது வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ப்ளீஸ். அட பாவிகளா காப்பாற்றுங்கன்னு சொன்னால் என்னை வச்சு ஊஞ்சலாடி விளையாடுறாங்களே. அப்பாடி ஒரு வழியை பிடுங்கிட்டாங்க. அப்பா ஐயோ அமைதியாக படுத்துக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். நம்ம என்னடா பண்ணுறீங்க? நான் எந்த மூமெண்ட்டும் பண்ண மாட்டேன், இல்லாட்டி அவ்வளோதான். ஏதாவது மூமெண்ட் பண்ணால் நான் காலி. அப்பாடி.